அன்னைக்கு என்ன ஆச்சு என்று கௌதம் பதட்டமாக. அதுக்குள்ளே நிவி எழுந்துட்டான். நீ விஷயத்தை சொல்லு. குழந்தை எழுந்துட்டாங்க, இருங்க அவனை தூங்க வச்சுட்டு வரேன். சீக்கிரம் தூங்கவை. பொறுமை இழந்தான் கௌதம். அதுக்குள்ளே ஹவுஸ் ஓனர் கால் பண்ணாங்க. ஹவுஸ் ஓனர் கூப்பிடுறாங்க என்றாள் அபி. பேசு. அபி எங்கே இருக்க? மாடியில் தான் ஆண்டி. கொஞ்சம் கீழே வரியா? இதோ வரேன் ஆண்டி. கீழே போனா அபி. சொல்லுங்க ஆண்டி. நீ வருவேன்னு எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், நீ வரவே இல்லை. இல்லை ஆண்டி, அதுக்குள்ளே நிவி தூங்கிட்டான். பரவாயில்ல, இதில் சாப்பாடு இருக்குது, நீயும் தம்பியும் போய் சாப்பிடுங்க. பூஜை பண்ண வீட்டில் உங்களுக்காக கொடுத்து அமிச்சாங்க. அதுக்குள்ளே கௌதம் பின்னாடியே வந்தான். அபி, நீ எனக்கு ஒரு உதவி பண்ணுறியா? என்ன ஆண்டி? விக்கி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் யாரும் இல்லையாம். அதனால் மீனாவை அங்கே வந்து படுத்துக்க சொல்லிட்டாங்க. எனக்கும் இங்கே தனியாக ஒரு மாதிரி இருக்குது. நீ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட வந்து படுத்துக்கிறியா? நான் அவர்கிட்ட கேட்கணுமே ஆண்டி. தம்பி நீங்கள் சொல்லுங்கள். சரி, நீ நிவியை இங்கே படுக்க வச்சுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு நீயே சாப்பிட்டு கீழே வந்துரு. அதுக்குள்ளே மீனா போயிட்டா. அவங்க சொன்ன மாதிரியே சாப்பாடு எடுத்துக்கிட்டு மேலே போனா அபி. கௌதம் குறுக்கு நெடுக்கமாக நடந்துக்கிட்டு இருந்தான். சாப்பாட்டை ஹாலில் வச்சுட்டு வந்து சாப்பிடுங்க. நீ அங்கே போய் தூங்க போறியா என்றான் நேரடியாக. ஆமாம், இதெல்லாம் என்ன பழக்கம் அடுத்தவங்க வீட்டில் போய் தூங்குறது? கௌதமுக்கு எரிச்சலாக இருந்துச்சு. இன்னைக்கு எப்படியாவது அபிகிட்ட பேசணும்னு கௌதம் நினச்சிக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை. கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, அவங்க காதில் விழப்போகுது. விழுந்தா விழட்டும். சரி, நீங்கள் கோவமாக இருக்கீங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நான் கீழே போகிறேன். நீ சாப்பிட்லையா? இல்லை, எனக்கு சாப்பாடு வேணாம். அப்படியே அபி கீழே போயிட்டா. கௌதம் ரொம்ப நேரமாக நடந்துக்கிட்டே இருந்தவன் அப்படியே அசந்து போய் ஹால்லேயே தூங்கிட்டான். காலையில் ஆறு மணிக்கு எழுந்தா அபி. அதுக்குள்ளே மீனாவும் வந்துட்டா. ஆண்டி, நான் மேலே போகிறேன். நிவிக்கு லேசாக ஜுரம் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ராத்திரி மொட்டை மாடியில் இருந்தது, இங்கே ஏசி ரூம் எல்லாம் சேர்ந்து ஜுரம் வந்துருச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டை பூட்டலை, சாப்பிடவும் இல்லை. கௌதம் ஹால்லேயே படுத்து தூங்கிட்டு இருந்தான். பாத்திரத்தை பார்த்தவ, இவர் சாப்பிடவே இல்லையா, ஐயோ கடவுளே என்று நிவியை போய் உள்ளே படுக்க வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சா.
கீழே போய் பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து பாலை காய்ச்சி காப்பி போட்டா அபி. ஏங்க எழுந்துருங்க என்று அவனை எழுப்பி காப்பி கொடுத்தா.
நீ எப்போ வந்த அபி என்றான் தூக்கத்திலிருந்து எழுந்து. நான் அப்போவே வந்துட்டேன், காப்பி குடிங்க. கௌதம் காப்பி குடிச்சிட்டு நேராக நிவி பக்கத்தில் போனான். அவன் பக்கத்தில் படுத்தவன், என்ன ஜுரம் அடிக்குது இவனுக்கு? ஆமாங்க, லேசாக ஜுரம் அடிக்குது. அதுக்கு தான் இவனை எங்கேயும் தூக்கிட்டு போவாதன்னு சொன்னேன்.
சிரப் இருக்குது, அதை ஊற்றுனா சரியாயிடும். அப்படியே சரியாகலைன்னா சாயந்தரம் டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போகணும். நல்லா இருந்த குழந்தைய கண்ட இடத்துக்கு தூக்கிட்டு போய் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க. சரி, அவனை எழுப்பி முதல்ல சிரப்பை கொடு. அபி நிவியை எழுப்புனான். குழந்தை எழுந்து அழுதுகிட்டே அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டான். எப்பயும் சிரிச்சுக்கிட்டே எழுந்து வரவன் உடம்பு ரொம்ப முடியல போல இருக்குது. இப்போது என்ன பண்ணுறது என்றான் பதட்டமாக. ஒன்றும் இல்லைங்க, சரியாயிடும். உன் அளவுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்லை. முதல்ல அவனை ரெடி பண்ணு, ஹாஸ்பிட்டல் போய் வந்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சிரப் கொடுத்தா சரியாயிடும். கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க. சொல்கிறத காதில் வாங்காமல் குழந்தைய வாய் கொப்பளிக்க வச்சு பாலை கொடுப்பாட்டினான். நேரம் ஆக ஆக நிவிக்கு ஜுரம் அதிகமாயிடுச்சு. கௌதம் டென்ஷன் ஆயிட்டான். நான் அப்போவே சொன்னேன் ஹாஸ்பிட்டல் போகலான்னு, பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருந்த. முதல்ல அவனை ரெடி பண்ணு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். ஹாஸ்பிட்டல் போய் நிவியை காமிச்சதும் ஏதோ வைரல் ஃபீவர் மாதிரி இருக்குது, நீங்கள் உடனே அவனை அட்மிட் பண்ணுங்க. குழந்தைய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற நிலமை ஆயிடுச்சு. நிவிக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து அவன் உடம்பு சரியாக கிட்டத்தட்ட மூணு நாள் ஆயிடுச்சு. இந்த மூணு நாளும் சூர்யாவுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கௌதம் கேட்டுக்கிட்டே இருந்தான். அன்னைக்கு நிவியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா அபி. இந்த மூணு நாளும் குழந்தைய கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டா. அபிக்கு ஒரு புட்டு தூக்கம் இல்லை. அவளே டயர்டாக வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வந்ததும் வராததுமா சூர்யாவுக்கு என்ன ஆச்சுன்னு கௌதம் கேட்கவும் அபிக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை நான் வந்திருக்கேன், இப்போ கூட உங்களுக்கு அதுதான் தெரியணுமா? அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? என்னடி சொன்ன என்று எட்டி அபியோட கழுத்தை பிடிச்சிட்டான் கௌதம். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க நீ? சூர்யா என் கூட பிறந்த அண்ணன், எங்கள் வீட்டுக்கே தூணாக இருந்தவன். இப்போ வரைக்கும் அவன் உயிரோடு இல்லைங்கிறத என்னால் நம்பவே முடியல. அவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் நான் தவிச்சு போய் உங்ககிட்ட கேட்டால் என்னமோ ஆட்டம் காட்டுற.
பாவம் பொண்ணு தனியாக இருக்க, அதனால் நான் எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்கேன். நான் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பித்தேன் நீ தாங்க மாட்ட. இப்போது அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
மெதுவாக அவள் கழுத்துலேருந்து அவன் கையை எடுத்தான். சொல்லுடி, என் அண்ணனுக்கு என்ன ஆச்சு? அபி அவனை அமைதியாக பார்த்தா. நீங்கள் வந்த அன்றைக்கே நான் நினச்சேன், கிட்டத்தட்ட சூர்யா மாமா மாதிரியே இருக்கீங்க. ஒன்று நீங்கள் அவருக்கு அண்ணனாவோ இல்லை தம்பியாவோ இருக்கணும்னு. அதனால தான் உங்களை நம்பி நான் வீட்டில் விட்டதே. ஆனால் நான் எவ்வளோ கேட்டோம் நீங்கள் யாருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. அதை உங்கள் வாயாலே சொல்ல வைக்கணும்னு தான் நான் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தேன். சரி, இப்போ தான் தெரிஞ்சு போச்சுல்ல, நான் சூர்யாவோட கூட பிறந்த தம்பி தான். இப்போ சொல்லு, என் அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு. அபி சொல்ல ஆரம்பித்தா. காலையில் வழக்கம் போல் அக்காவும் மாமாவும் வேலைக்கு கிளம்புனாங்க. நிவிக்கு பிறந்த நாள் வர்றதுனால அன்றைக்கி அவனுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு நைட்டு லேட்டாக தான் வருவோம்னு சொல்லிட்டு போனாங்க. நானும் நிவியும் மட்டும்தான் வீட்டில் இருந்தோம். என்கிட்டயோ அக்காக்கிட்டேயோ ஃபோன் கிடையாது. மாமா மட்டும்தான் ஃபோன் வச்சுருந்தாங்க. ராத்திரி பத்தரை மணி ஆகியும் அவங்க ரெண்டு பேரும் வரல. எனக்கு பயமாக இருந்துச்சு. ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி மாமா நம்பருக்கு கால் பண்ண சொன்னேன். அவர் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வாசலில் ஒரு போலீஸ்காரர் வந்து நின்னார். அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, உடனே வாங்கன்னு சொன்னார். ஹவுஸ் ஓனரும் அவங்க ஒய்ஃபும் கூட வந்தாங்க. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா அக்கா ஸ்பாட்லேயே இறந்து போயிருந்தாங்க. மாமாவுக்கு பலத்த அடி, உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தார். என் வாழ்க்கையில் அந்த ஒரு நாளை என்னால் மறக்கவே முடியாது. மாமா சாகிறதுக்கு முன்னாடி கடைசியாக, இனிமேல் நிவிக்கு எல்லாமே நீ தான், அவனை பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு, இனிமேல் அவன் உன் பையன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே என் கையிலேயே அவர் உயிர் போயிடுச்சு. அதன் பிறகு என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியல. எல்லாத்தையும் கூட இருந்து பண்ணது ஹவுஸ் ஓனரும் அவங்க ஒய்ஃபும் தான். அவங்க மட்டும் இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியல. என்னை அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க.
அந்த இடத்துல ஒரு மயான அமைதி. அபி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. கௌதம் கண்ணில் தண்ணி. சுய நினைவுக்கு வந்த கௌதம், ஆக்சிடெண்ட் எப்படி, காரா லாரியா என்றான். லாரி என்றாள் அபி. கேஸ் ஏதாவது கொடுத்தியா? இல்லை. ஏன்? உயிருக்கு உயிரான என் அக்கா மாமாவே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் யார் மேலே கேஸ் கொடுத்து என்ன பண்ண போகிறேன்? இட்டியேட். ஏன் கேஸ் கொடுக்கறது இல்லையா?
ராத்திரி நேரம் லாரி இடிச்சிட்டு நிற்காம போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. யாரும் நம்பரையும் பார்க்கல. சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குமே? இருக்கும் தான், ஆனால் எனக்கு கேஸ் கொடுக்க விருப்பம் இல்லை. எவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறேன். செத்தது என் அண்ணன், கேஸ் கொடுக்கல, எங்கள் வீட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணலை. உங்களை நம்பி வந்ததுக்கு அவன் இன்னைக்கு உயிரோடவே இல்லை. உங்களையெல்லாம் என்ன பண்ணலாம்? அபிக்கும் கோபம் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து இவ்வளோ பேசுகிறீங்களே, அன்னைக்கு நீங்கள்லாம் எங்கே போனீங்க? சூர்யா மாமா பண்ணது தப்பாகவே இருக்கட்டும், வீடு தேடி வந்த மனுஷனை யாருன்னு தெரியாதுன்னு வெளியே அமிச்சிங்களே, அது என்ன உளர்ற? யார் யாரை வெளியில் அமிச்சது? உங்கள் வீட்டில் தான். எங்கள் வீட்டில் யார் அமிச்சது? உனக்கு என்ன தெரியும் எங்கள் வீட்டை பற்றி? உங்கள் தங்கச்சி தான். என்னது தங்கச்சியா? விஜிக்கு சூர்யானா உயிர், அவ இவனை வெளியில் அமிச்சாளா? விஜி யாரு என்றாள் அபி. இப்போ தான் சொன்ன தங்கச்சின்னு, அப்புறம் விஜி யாருன்னு கேட்குற? இல்லையே, அக்கா விஜின்னு சொல்லலையே, வேற பேர் சொன்னாங்க. என்ன வளர்ற? எங்களுக்கு இரு இருக்கிற ஒரே தங்கச்சி விஜி மட்டும்தான். அக்கா சொன்ன பேர் ஆ சாரான்னு சொன்னாங்க. என்னது சாராவா? என்னதான் நடந்துச்சு முழுசாக சொல்லி தொலை. அக்காவுக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க.
அப்போது வாட்ச்மேன் மாமாவை உள்ளேயே விடலையாம். வாட்ச்மேன் இன்டர்காமில் சொன்னதும் சாரான்னு ஒருத்தவங்க தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் மாமாவுக்கும் ரொம்பவே வாக்குவாதம் நடந்திருக்கு. அப்புறம் சொத்துக்காக தான் மாமா திரும்ப வந்தாங்கன்னு சொல்லி அவங்க ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மாமா, சாரா இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாதன்னு சொல்லிட்டு மாமா அங்கேருந்து வந்துட்டாங்களாம். இதெல்லாம் அக்கா தான் என்கிட்ட சொன்னாங்க. ரெண்டு வருஷம் அவன் உங்கள் கூட இருந்திருக்கான். அவன் யார் என்னன்னு அவனை பற்றி ஒன்றுமேவா நீங்கள் விசாரிக்கலை? எனக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் தெரிஞ்சுது. மாமா நல்ல வசதியான வீட்டு பிள்ளை. அவரோட கல்யாணத்தில் அவங்க குடும்பத்துக்கும் அவங்க அம்மாவுக்கும் சுத்தமாக விருப்பம் இல்லை. அதனால் அவர் வீட்டை விட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. மற்றபடி அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. கல்யாணம் முடிஞ்சு வந்த பிறகும் மாமா ரெண்டு தடவை அவங்க அம்மாவை பார்க்க போனார். ஆனால் அவங்க வீட்டில் யாருமே அவரை பார்க்கல. அவர் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை. வேறு நம்பரில் கூப்பிட்டாலும் இவர் குரலை கேட்டதும் வச்சுட்டாங்க. அவருக்கே அந்த நிலமைன்னா நாங்கள்லாம் என்ன பண்ணுறது? நீ சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அவன் எனக்கு கால் பண்ணான், இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ட்டு.
அப்போது நான் லண்டனில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். உடனடியாக இந்தியா வர முடியாத சூழ்நிலை. அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத, நான் வந்து பேசி இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு வைக்கிறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே என்ன நடந்துச்சு, யார் அவன் மனசை கெடுத்தாங்கன்னு தெரியல. அம்மா கிட்ட போய் விஷயத்த சொல்லி வீட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனையாகி அம்மா அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. அவனும் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டான். எனக்கு ஃபோன் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னான். அதுக்கும் சரி நீ வெயிட் பண்ணு, நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணுறேன்னு தான் சொன்னேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவனுக்கு பையன் பிறந்திருக்கான்னு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறதாவும் பையனுக்கு முதல் பிறந்த நாள் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நானும் படிப்பை முடிச்சுட்டு இந்தியா வந்துட்டேன். நீங்கள் இருந்த கோவூர் அட்ரஸ் எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருந்தான். வந்ததும் முதல்ல அவனை தான் போய் பார்க்கணுன்னு நினச்சேன். இந்தியா வந்த பிறகு அவன் நம்பருக்கு ஃபோன் பண்ணால் not reachable. அவன் கொடுத்த அட்ரஸில் போய் விசாரித்தேன். சார், நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு யாரும் தெரியாது. நாங்கள் இப்போ தான் இந்த வீட்டை புதுசாக வாங்கினோம். முன்னாடி இருந்தவங்க யார் என்னன்னு தெரியாது சார். அவன் எங்கே போனான், அவனுக்கு என்ன ஆச்சு, அவனோட ஃபோன் not reachable. கிட்டத்தட்ட எனக்கு பைத்தியம் பிடிக்காத குறை. அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. என்னோடய ஃப்ரெண்டு நிரஞ்சன் கிட்ட சொன்னேன். அவன்தான் அவனை பற்றி விசாரித்து சொல்கிறதா சொல்லியிருந்தான். மூணு மாதத்துக்கு அப்புறம்தான் நீ இருக்கிற இடமே எனக்கு தெரிஞ்சுது. என் அண்ணன் உயிரோட இல்லைங்கிறதும் தெரிஞ்சுது. என்னால் அதை நம்பவே முடியல. அதிலிருந்து வெளியே வர நானும் என் குடும்பமும் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். என் அம்மா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டேன். நீ மட்டும் அவனை சேர்த்துக்கிட்டு இருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லைன்னு. அவனும் இந்த நேரம் உயிரோடு இருந்திருப்பான். அம்மாவும் ரொம்ப அழுதாங்க. அவனுக்கு ஒரு குழந்த இருக்கிறதையும் சொன்னேன். அவனை தான் இழந்துட்டோம், குழந்தையாவது நாம் பார்த்துக்கலாம், இங்கே கூட்டிகிட்டு வந்துடுன்னு சொன்னாங்க. நான் முதல்ல நினச்சது என் அண்ணன் மட்டும் இறந்துட்டான், அண்ணி குழந்தையோட தனியாக இருக்காங்கன்னு தான். அப்புறம் தான் நிரஞ்சன் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நீ அண்ணியோட தங்கச்சின்னு, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லி நிவியை உன்னோட குழந்தன்னும் உன் ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னான். நிரஞ்சன் கிட்ட இருந்து தான் உங்கள் எல்லாரை பற்றியும் நான் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணேன். உங்களோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே அவன் தான் கொடுத்தான். அதுக்கே ஆறு மாதம் ஆயிடுச்சு. அப்புறம்தான் இந்த வீட்டில் நான் உன்னோட ஹஸ்பண்ட் சொல்லி உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் நடந்த விஷயம் உனக்கே தெரியும். நடந்தது நடந்து போச்சு. எனக்கு இப்போது நிவி வேணும். நான் அவனை தூக்கிட்டு போக போகிறேன். நீ என்ன சொல்கிற?
தாராளமாக தூக்கிட்டு போங்க. அவன் நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும். அவன் சின்ன குழந்த, பிறந்ததுலேருந்து உன் கூடவே இருக்கிறான். திடீர்னு உன்னை விட்டு கூட்டிகிட்டு போனால் ஏங்கி போயிடுவான். அதனால் நீ ஒரு மூணு மாதம் எங்கள் வீட்டில் வந்து இருக்கணும். நீ என்ன சொல்கிற? நிவிக்காக நான் என்ன வேணால் செய்வேன். அவன் நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும். தாராளமாக வரேன். ஆனால் ஒன்று, ஒரு ரெண்டு நாள் டைம் வேணும் எனக்கு. எதுக்கு? நான் வீட்டை காலி பண்ணணும், ஸ்கூலில் சரியாக ரிலீவ் கொடுக்கணும். ஐஷுக்கிட்ட விஷயத்த சொல்லிவிட்டு இந்த திங்ஸ் எல்லாம் அவள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் போடணும். ஆமாம், இங்கே என்ன திங்ஸ் இருக்குது? என் அண்ணா இருக்கும்போது வீடு இப்படியா இருந்துச்சு? ஒரு கட்டில் இல்லை, பெட் இல்லை, ஒரு ஃப்ரிட்ஜ் இல்லை. அண்ணன் வீட்டை இப்படியா வச்சிருந்தான்? மாமா எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. அக்காவும் மாமாவும் போன பிறகு அவங்க டெத்தில் இருந்த சேவிங்ஸ் எல்லாம் காலியாயிடுச்சு. நாங்கள் இருந்த வீட்டோட ரெண்ட்டும் அதிகம். அதனால் என்னால் அங்கே கண்டினியூ பண்ண முடியல. வீட்டில் இருந்த எல்லா திங்ஸையும் விற்றுட்டேன். அப்புறம்தான் என்னோடய டியரஸ்ட் ஃப்ரெண்டு ஐஷு இங்கே போரூரில் இருந்தா. அவகிட்ட சொல்லி இங்கே கம்மி ரெண்ட்டுக்கு வாடகை பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு அந்த ஸ்கூலில் வேலை வாங்கி கொடுத்ததும் அவள் தான். எல்லாம் சரிதான், ஆனால் ஏன் நீ வீட்டை காலி பண்ணணும்? மூணு மாதத்துக்கு அப்புறம் நீ இங்கேயே வந்துடலாம்ல. உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க. அதுதான் பிரச்சனையே. இவங்க எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் நிவி என்னோட பையன். என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்கார். நான் திரும்பி மூணு மாதத்துக்கு அப்புறம் வரும்போது நிவி என் கூட இருக்க மாட்டான். என் வீட்டுக்காரர் எங்கன்னு கேட்டால் வெளிநாட்டில் இருக்காருன்னு சொல்லிடுவேன். நிவியை பற்றி கேட்டால் தேவையில்லாத பிரச்சனை. அதனால் வீட்டை காலி பண்ணி திங்ஸ் எல்லாம் ஐஷு வீட்டில் போட்டுருவேன். அதுக்கு முதல்ல ஐஷு கிட்ட பேசணும். சரி, உன்னோட எந்த விஷயத்துலையும் நான் தலையிட மாட்டேன். உனக்கு ரெண்டு நாள் டைம். அதுக்குள்ளே நாம் இங்கேருந்து கிளம்பணும். சரி, நான் போய் கார் எடுத்துக்கிட்டு வரேன். ஆமாம், நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க? வளசரவாக்கம். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. அபி முகத்தில் எந்த சலனமும் இல்லை. சரி, கார் எடுத்துகிட்டு வர்றதுக்கு முன்னாடி ஹவுஸ் ஓனர்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு போயிடுங்க. நானா? ஆமாம், நீங்கள் சொன்னால் தான் சரியாக வரும். அதுக்கு முன்னாடி ஐஷு கிட்ட நீ பேச வேணாமா? இல்லை, ஐஷு எனக்காக எது வேணாலும் செய்வா. இவங்கக்கிட்ட பேசிட்டா போதும். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா?
அபி அமைதியாக இருந்தா. ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் வீட்டை காலி பண்ணுறேன்னு சொன்னதும் அவங்க பதறிட்டாங்க. என்னாச்சு அபி, ஏன் என்ன பிரச்சனை, ஏதாவது வசதி குறைச்சலா? ஐயோ ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் மேலே ஏதாவது கோவமா? எதுவாக இருந்தாலும் சொல்லுமா. ஆண்டி அதெல்லாம் இல்லை, நாங்கள் சொந்த ஊருக்கே போகிறோம், அதனால தான் ஆண்டி. அதுவும் ஒரே நாளில்? இல்லை ஆண்டி, வேறு வழி இல்லை, ப்ளீஸ். அபிக்கு கஷ்டமாக இருந்துச்சு. எவ்வளோ நல்ல மனுஷங்க, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் எனக்கு எந்த உறவுமே நிலைக்க மாட்டேங்குது? இவங்க கூடலாம் கடைசி வரைக்கும் என்னால் இருக்க முடியல. அபி கண்ணில் தண்ணி. அதை பார்த்ததும் ஹவுஸ் ஓனர், அபி அழாதம்மா, எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நாங்கள் இருக்கோம், தைரியமாக போ. Thanks aunty. Gautham அவளை வெயிட் பண்ண சொல்லிட்டு வெளியில் போனான். வரும்போது காரோடு வந்திருந்தான். சரி வா, ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே ஐஷு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆமாம், ஐஷு ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டாளா? இல்லை, இன்னைக்கு அவள் லீவு. லீவு கூட உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாளா? காலையில் நிவியை பற்றி ஃபோன் பண்ணி விசாரித்தா, அப்போ தான் அவள் லீவுன்னு சொன்னான். சரி வாங்க, முதல்ல ஸ்கூலுக்கு போவோம். ஸ்கூலுக்கு போனாங்க. மூணு மாதம் தன்னால் வர முடியாதுன்னு பிரின்ஸிபல் கிட்ட சொல்லிட்டா. அபி, தாராளமாக நீ எப்போ வேணால் திரும்ப வந்து ஜாயின் பண்ணிக்கோ. உன்னை மாதிரி ஒரு திறமையான டீச்சர் கிடைக்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லது. அடுத்ததாக ஐஷு வீட்டுக்கு போனாங்க. ஐஷு கிட்ட விஷயத்தை எல்லாம் சொன்னதும், நீ மூணு மாதம் போய் தான் தீரணுமா அபி, வேறு வழியில் ஐஷு. சார், உங்களை நம்பி தான் நான் அபியை அனுப்புகிறேன். அவள் உங்கள் கூட எப்படி வராளோ அப்படியே திரும்பி வரணும். இந்த ஃபோட்டோவை பாருங்கள், அதில் ஒரு பையன் அழகாக சிரிச்சுக்கிட்டு இருந்தான். இவன் என் அண்ணன், பேர் நவீன். இவனுக்கு அபியை கட்டி வச்சிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அபி அதுக்கு ஒத்தே வரல. இப்போ தான் எல்லாம் சரியாக போகுது இல்லை, வந்த உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணத்தை முடிச்சிடுவேன். கௌதம் முகம் மாறியது. அபி அதை கவனிக்கலை, ஆனால் ஐஷு கவனிச்சிட்டா. சரி அபி, கேர்ஃபுல்லாக இரு. மறுநாள் வீட்டை காலி பண்ணி பொருள் எல்லாத்தையும் ஐஷு வீட்டில் போட சொல்லிட்டாங்க. அபி கிளம்புறத பார்த்தோம் ஹவுஸ் தேம்பி தேம்பி அழுதாங்க. மீனாவும் அழுதுட்டா. அபிக்கும் அழுகையை கட்டுப்படுத்த முடியல. நான் வரேன் ஆண்டி. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. நிவியையும் காலில் போட்டா.
பக்கத்துலேயே கௌதமும் வந்து விழுந்தான். மூணு பேரும் நல்லா இருங்க ஆசீர்வாதம் பண்ணி விபூதி வச்சு விட்டாங்க. மூணு பேரும் கிளம்புனாங்க. நிவியை மடியில் உட்கார வச்சுக்கிட்டு இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டா. அப்படியே எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கௌதம் வீட்டுக்கு கிளம்புனாங்க.